வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறிய மஹிந்த மற்றும் சந்திரிகா. குருக்கள் மடம் மனித புதைகுழியை நேரில் சென்று பார்வையிட்ட நீதிபதி. நீண்ட தூர பேருந்துகள் வேன்களுக்கு புதிய விதிமுறை, போக்குவரத்து அமைச்சரின் அறிவிப்பு. ஊழல் நிரூபிக்கப்பட்டால் மீன்பிடி அமைச்சர் பதவியை துறப்பீர்களா? சவால் விடுத்த அர்ச்சுனா. எல்ல விபத்தில் பலியான 15 உயிர்கள். வவுனியா மாநகர சபை அமர்வில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி. வவுனியாவில் பௌத்த துறவிக்கு சிலை இடம் தருமாறு கோரிக்கை விடுத்த மாநகர சபை உறுப்பினரால் பதற்றம். நடுவீதியில் குடும்பஸ்தர் மீது சரமாரியாக வாள்வெட்டு. யாழின் முக்கிய பகுதியில் குவிக்கப்பட்ட போலீசார். நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளர்கள் இருவர் கைது. அமைச்சர்கள் உட்பட அரச தரப்பினருக்கு நீதிமன்றம் அழைப்பு ஆணை. இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக 3 லட்சத்தை எட்டியது தங்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இன்று பிற்பகல் கொழும்பு விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார். விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தங்காலையில் உள்ள கார்ல்டன் இல்லத்திற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் விஜயராமவில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை இலங்கைக்கான சீன தூதுவர் கி சென்ஹோங் பார்வையிடச் சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பல்வேறு முக்கியஸ்தர்கள் இன்று காலை முதல் மஹிந்தவின் அதிகாரப்பூர்வ இல்லத்தை நோக்கி படையெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தான் பயன்படுத்தி வந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியுள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அதனை சபாநாயகர் நேற்றைய தினமே சான்றுரைப்படுத்தியிருந்தார். இதன்படி குறித்த சட்டம் நேற்று முதல் அமலுக்கு வந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேனவும் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியுள்ளார். குருக்கள் மடத்தில் உள்ள மனித புதைகுழி அமைந்துள்ள இடத்தை நேரில் சென்று நீதிபதி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் இன்று பார்வையிட்டனர். 1990ஆம் ஆண்டில் புனித ஹஜ் யாத்திரை முடித்த பின்னர் கல்முனை வழியாக காத்தான்குடிக்கு பயணம் செய்த முஸ்லிம்கள் ஆயுததாரிகளால் இடைமறிக்கப்பட்டு குருக்கள் மடத்தில் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு தொடர்புடைய வழக்கு விசாரணை இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது உரிய நபர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக கருதப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள இடத்தை இன்றைய தினம் நீதிபதி JPA Ranjith Kumar முன்னிலையில் தொல்பொருள் திணைக்களத்தினர், சட்டத்தரணிகள், மண்முனை தென்னருவில் பற்று பிரதேச செயலாளர், பிரதேச சபை தவிசாளர், போலீசார், காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலக அதிகாரிகள், சட்ட வைத்திய நிபுணர்கள், தடயவியல் போலீசார், உதவி போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட பலரும் பார்வையிட்டனர். இதன்போது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரும் உரிய இடத்திற்கு வருகை தந்திருந்தனர். சம்பவ இடத்தில் புதைக்கப்பட்ட மனித எச்சங்களை தோண்டி எடுக்குமாறு ஏற்கனவே களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் இன்றைய தினம் நீதிபதி தலைமையிலான உயர் அதிகாரிகள் உரிய இடத்தை பார்வையிட்டுள்ளனர். குருக்கள் மடம் கடற்கரை பகுதியை அண்மித்ததாக உள்ள இடம் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டு போலீசாருக்கு பாதுகாப்பு வலயம் அமைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
நீண்ட தூர பயணங்களில் மக்களை ஏற்றிச் செல்லும் பேருந்துகள் மற்றும் வேன்களுக்கு விரைவில் புதிய விதிமுறை அமல்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இன்று ஊடகங்களுக்கு உரையாற்றிய அமைச்சர் இந்த ஒழுங்குமுறை 6 முக்கிய காரணிகளை அடிப்படையாக கொண்டது என்றும் தெரிவித்துள்ளார். அதன்படி 100 கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் பேருந்துகள், வேன்கள் எல்லை தாண்டிய பயணங்கள் மேற்கொள்வதற்கு முன் வாகன ஆய்வுச் சான்றிதழை பெறுவது கட்டாயமாக்கப்படும். இதன்போது டயர்கள், கண்ணாடிகள் மற்றும் பிரேக்குகளின் நிலை போன்றவை ஆய்வு செய்யப்படும். மாகாணங்களை கடக்கும் அனைத்து பேருந்துகள் மற்றும் வேன்களும் பயணத்திற்கு 48 மணி நேரத்திற்கு முன்னர் இந்த ஆய்வை நடத்தி தேவையான சான்றிதழை பெற வேண்டும். இதுவே புதிய சட்டத்தின் கீழ் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற வாகனங்களில் சுற்றுலாக்களில் ஈடுபடும் பொதுமக்கள் பயணத்திற்கு முன்னர் வாகனம் தேவையான ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். பொது போக்குவரத்தில் பாதுகாப்பை தேவையான விதிமுறைகள் மூலம் மட்டுமே உறுதி செய்ய முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேபாளத்தில் இடம்பெற்ற பதற்றமான சூழ்நிலை காரணமாக அந்நாட்டு சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தால் மூடப்பட்டிருந்த நேபாள காத்மண்டு சர்வதேச விமான நிலையம் மீண்டும் திறக்கப்பட்டதன் மூலம் இலங்கைக்கும் நேபாளத்திற்கும் இடையிலான விமானங்கள் மீண்டும் இயக்கப்பட்டுள்ளன. அதன்படி இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் UL 181 இன்று காலை 8:15 மணிக்கு நேபாளத்தின் காத்மண்டுவுக்கு புறப்பட்டது. மேலும் விமானம் இன்று பிற்பகல் 4:40 மணிக்கு நேபாளத்திலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு திரும்ப திட்டமிடப்பட்டுள்ளது. நேபாளத்தில் உள்ள காத்மண்டு சர்வதேச விமான நிலையத்திற்கு மட்டுமே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானங்களை இயக்குகிறது. நேபாளத்தில் நடந்து வரும் மோதல் காரணமாக நாட்டின் சர்வதேச விமான நிலையம் மூடப்பட்டதை தொடர்ந்து இலங்கைக்கும் நேபாளத்திற்கும் இடையிலான விமானங்களை நேற்று இலங்கை ஏர்லைன்ஸ் நிறுத்த நடவடிக்கை எடுத்திருந்தது. அதன்படி நேபாளத்தின் காத்மண்டுவிற்கு பயணிக்க நேற்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்த சுமார் 35 பயணிகளுக்கு தங்குமிடம் மற்றும் விடுதி வசதிகளையும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வழங்கியுள்ளது. மீன்பிடித்துறை அமைச்சராக சந்திரசேகர் வந்த பின் கரை வலை மற்றும் சுருக்கு வலை போன்ற சட்டவிரோத செயல்பாடுகள் தொடர்பில் அடுத்த நடவடிக்கை என்ன எனவும், நீங்கள் செய்த ஊழல்களை நான் வெளிப்படுத்தினால் அமைச்சு பதவியை துறப்பீர்களா எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கேள்வி எழுப்பினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தங்களுடைய வீடியோ ஒன்றில், காணொலி ஒன்றில் வடக்கு மாகாணத்திலே கடல் அட்டை பணியாளர்களின் சந்திப்பு ஒன்றில் அரசாங்கத்துக்குரிய பாடுகளில் 1.5 ஏக்கரை பிடித்து வைத்திருப்பதற்கும் அதே நேரம் ஊழல் என்ற அடிப்படையில் அரை ஏக்கருக்கு பணத்தை மட்டும் செலுத்தவும் என்ற அடிப்படையில் தங்களுடைய பேச்சு ஒன்று வெளிவந்திருக்கிறது. காணொலி ஆதாரம் என்னுடைய முகப்புத்தகத்திலும் இருக்கிறது. நான் வேணுமென்றால் சமர்ப்பிக்கிறேன்.
அதை இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பித்தால் தாங்கள் ஊழல் செய்கிறீர்கள் என்பதை நிரூபித்தால் தங்களால் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா? தங்களுடைய அமைச்சு பதவை துறக்க முடியுமா? யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களிலே மீன்பிடித்துறை இயக்குநரை தற்காலிகமாக தாங்கள் இடமாற்றி இருப்பதாக பொதுமக்கள் முறைப்பாடு அளிக்கிறார்கள். கடந்த காலங்களிலே தாங்கள் அமைச்சர் பொறுப்பை ஏற்ற பிறகு இதுவரைக்கும் தங்களால் செய்யப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாண மீன்பிடியியல் துறை திணைக்களத்தின் இடமாற்றங்கள் என்னென்ன, அவர்களுடைய பெயர் என்ன, அந்த இடமாற்றங்கள் செய்யப்பட்ட திகதி என்ன?
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
ராவண எல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு வவுனியா மாநகர சபையின் அமர்வில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த 4ஆம் திகதி இரவு எல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் தங்காலை நகர சபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உட்பட 15 பேர் பலியாகியிருந்தனர். அவர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக வவுனியா மாநகர சபையின் இன்றைய அமர்வில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது சபையின் விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மரணித்த பௌத்த துறவிக்கு சிலை ஒன்றினை அமைப்பதற்கு வவுனியா நகர பகுதியில் இடமொன்றை வழங்குமாறு மாநகர சபை உறுப்பினர் லலித் ஜெயசேகர கோரிக்கை விடுத்துள்ளார். வவுனியா மாநகர சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் சு காண்டீபன் தலைமையில் இன்று இடம்பெற்றது. இதன்போது சபையின் உறுப்பினர் முகமட் முனவ்வர் வவுனியா தர்மலிங்கம் வீதியின் முகப்பில் உள்ள காணியில் இஸ்லாமிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் தூபி ஒன்றை அமைப்பதற்கான அனுமதியினை வழங்குமாறு கோரியிருந்தார். அந்த பகுதியில் பள்ளிவாசல் இருப்பதால் அதனை அமைப்பதற்கு அந்த இடம் பொருத்தமானதாக இருக்கும் என அவர் தெரிவித்திருந்தார். இதன்போது எழுந்த துணை முதல்வர் கார்த்தீவன் அந்த பகுதியில் மரணித்த ஊடகவியலாளர்களுக்கான ஒரு பொது நினைவு தூவியினை நிறுவுவதற்கான அனுமதியை ஏற்கனவே நான் கோரியுள்ளேன். தற்போது பள்ளிவாசல் அமைந்துள்ள பகுதியானது மதரசா பாடசாலை ஒன்றுக்காகவே அந்த காலப்பகுதியில் வழங்கப்பட்டது. தற்போது பள்ளிவாசல் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதனை சுற்றியுள்ள இடங்களை நீங்கள் உரிமை கோர முடியாது என தெரிவித்தார். இதன்போது எழுந்த மற்றொரு உறுப்பினரான லலித் ஜெயசேகர அண்மையில் மரணித்த பௌத்த பிக்கு ஒருவருக்கு சிலை அமைப்பதற்கு வவுனியா நகரில் இடம் ஒன்றை வழங்குமாறு தாழ்மையான வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருந்தார். இதற்கு பதிலளித்த முதல்வர் காண்டீபன், சிலைகள் அமைப்பது தொடர்பாக முழுமையான தீர்மானத்திற்கூடாகவே செல்ல முடியும். சபை அங்கீகரித்து ஆளுநர் வரையில் அந்த விடயம் செல்ல வேண்டும். எழுத்தில் மாத்திரம் கோரிக்கைகளை தருவதால் பயனில்லை. எனவே சமூகங்களுக்கிடையில் பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டாம். ஏற்கனவே MGR சிலை ஒன்றை அங்கு வைப்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்டு அது தடுக்கப்பட்டிருந்தது. எனவே விண்ணப்பங்களை கோருவோர் முழுமையான தகவல்களை வழங்கி அதனை சபைக்கு சமர்ப்பிக்குமாறு தெரிவித்திருந்தார்.
யாழ்ப்பாணம் குரும்சிட்டி தெல்லிப்பளை வைத்தியசாலை வீதியில் இன்று காலை இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். 3 மோட்டார் சைக்கிளில் வந்த 6 பேர் கொண்ட குழு ஒன்று குடும்பஸ்தர் மீது இந்த வாள்வெட்டு சம்பவத்தினை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக பலாலி போலீசார் தெரிவித்தனர். இதில் 2 பிள்ளைகளின் தந்தையான 32 வயதுடைய நபர் பலத்த வெட்டு காயங்களுக்கு உள்ளான நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தை அடுத்து குறித்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பலாலி போலீசார் மற்றும் அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் சுமேத ரத்நாயக்க மற்றும் முன்னாள் பணிப்பாளர் வீரவன்ஷ பெரேரா ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காணி மோசடி வழக்கு தொடர்பில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இருவரும் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் உள்ள காணிகளை முகாமைத்துவம் செய்வதற்கான தேசிய திட்டம் ஒன்றை தயாரிக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பில் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு காணி அமைச்சர், சுற்றுச்சூழல் அமைச்சர் உள்ளிட்ட பலருக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அழைப்பாணை அனுப்பியுள்ளது. சுற்றுச்சூழல் நீதி மையத்தால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான தம்மிக்க கனேபோல மற்றும் ஆதித்ய பெடபெதிகே ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நாட்டில் காணி முகாமைத்துவத்திற்கான தேசிய திட்டம் இல்லாமை காரணமாக பல்வேறு சிக்கல்கள் எழுந்துள்ளதாக மனுதாரர் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி ரவீந்திரன் தாவரே நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். விவசாய நடவடிக்கைகள், காடுகள், சதுப்பு நிலங்கள், குடியிருப்புகள் போன்றவற்றுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிலங்கள் மற்றும் அவற்றின் எல்லைகள் முறையாக அடையாளம் காணப்பட்டு ஒதுக்கப்படாததால் நாட்டில் பல சுற்றுச்சூழல் மற்றும் பிற நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனால் நாட்டில் உள்ள நிலங்களிலிருந்து முறையான நன்மைகளை பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக 24 கரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3 லட்சம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விற்பனை நிலவரப்படி 24 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3 லட்சம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் 22 கரட் தங்கம் பவுன் ஒன்று 2,77,500 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 37,500 ரூபாவாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 34,688 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. யாழ்ப்பாணம் வள்ளியம்மை ஞாபகார்த்த வித்தியாலயத்தில் கல்வி கற்று புலமை பரிசில் பரீட்சையில் வெட்டு புள்ளிக்கு மேல் 140 புள்ளிகளை பெற்று சாதனை புரிந்த ஜெயரஞ்சன் அஸ்வினிக்கான கௌரவிப்பு இன்றைய தினம் நடைபெற்றது. இதன்போது புலம்பெயர்ந்து கனடாவில் வசிக்கும் நிருசன் புஷ்பராஜா என்பவரால் 25,000 ரூபாய் பணப்பரிசில் வழங்கி வைக்கப்பட்டதுடன் புவனேஸ்வரன் ஜசிந்தாவின் நினைவாக மாணவிக்கு கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. மாணவியின் தந்தையான தியாகராஜா ஜெயரஞ்சன் என்பவர் கொரோனா தொற்றுக்கு இலக்காகி கடந்த 2020ஆம் ஆண்டு உயிரிழந்தார். இதனால் அவரது குடும்பத்திற்கு ஏற்பட்ட பாரிய பொருளாதார நெருக்கடியிலும் விடாமுயற்சியுடன் கல்வி பயின்று மாணவி இவ்வாறு சிறந்த பெறுபேற்றினை பெற்றுள்ளார். பாடசாலை அதிபர் போ சிவரஞ்சன் தலைமையில் நடைபெற்ற இந்த கௌரவிப்பு நிகழ்வில் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் உபதவிசாளர் கந்தையா லங்கேஸ்வரன், பழைய மாணவர் சங்க செயலாளர் மா நாகரட்னம், அபிவிருத்தி சங்க உறுப்பினர் தி விஜயரஞ்சன், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் குறித்த மாணவியின் தாயார் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். கொழும்பு பதுளை பிரதான வீதியின் பலாங்கொடை பகவல எல்லேபொல பகுதியில் இன்று காலை 3 பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது பாடசாலை மாணவர்கள் உட்பட பயணிகள் சிறு காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பெல்மடுல்லையிலிருந்து பலாங்கொடை நோக்கி பாடசாலை மாணவர்கள் உட்பட பயணிகளை ஏற்றிச் சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று பலாங்கொடையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்து மற்றும் நேரெதிரில் பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஆகியன ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் இந்த விபத்தில் சிறு காயங்களுக்குள்ளான பாடசாலை மாணவர்கள் மற்றும் பயணிகள் நோயாளர் காவு வாகனத்தில் பிரதேச மக்களின் ஒத்துழைப்புடன் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த விபத்தினை தொடர்ந்து கொழும்பு பதுளை வீதியூடான போக்குவரத்து முற்றிலுமாக தடைப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam நியூஸ் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.